SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு, அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. இந்த வீடியோவிலே குவாண்டம் எண்கள், அதாவது குவாண்டம் நம்பர்ஸ் பற்றி பார்ப்போம்.
இந்த வீடியோவில குவாண்டம் எண்கள்னா என்ன, அதுல குறிப்பாக முதன்மை குவாண்டம் எண் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். குவாண்டம் எண்கள் நம்மை எளிதில் அணுக முகவரி, அதாவது அட்ரஸ் உள்ளதோ அதுபோல அணுவில் உள்ள எலக்ட்ரான்களுக்கு முகவரியாக இருப்பதே குவாண்டம் எண். ஒரு அணுவில் எலக்ட்ரானினுடைய நிலை மற்றும் ஆற்றலை விவரிக்க அல்லது வரையறுக்க பயன்படுத்தப்படும் எண்களினுடைய தொகுப்பு குவாண்டம் எண். அவை ஒன்று முதன்மை குவாண்டம் எண் small n, principal quantum number. ரெண்டு கோண உந்த குவாண்டம் எண் ஸ்மால் எல், அசிமுத்தல் குவாண்டம் நம்பர் அல்லது ஆங்குலர் குவாண்டம் நம்பர். மூணு காந்த குவாண்டம் எண் M L, magnetic quantum number. மற்றும் நாலு தற்சுழற்சி குவாண்டம் எண் M S, spin quantum number. இந்த நான்கு குவாண்டம் எண்களில் முதலாவதாக இருக்கின்ற முதன்மை குவாண்டம் எண்ணை பற்றி பார்ப்போம். முதன்மை குவாண்டம் எண் ஸ்மால் என் அணுவினுடைய மையப்பகுதியிலே காணப்படுவது அணுக்கரு. அதில் புரோட்டானும் நியூட்ரானும் உள்ளது என்பதை நாம் அறிவோம். இது நியூக்ளியஸ் என்று அழைக்கப்படுகிறது. அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் குறிப்பிட்ட பாதைகளில் சுற்றி வருகிறது. அந்த பாதைகளானது ஆர்பிட்டுகள் என அழைக்கப்படுகின்றன. அணுக்கருவை சுற்றி இருக்கின்ற முதலாவது ஆர்பிட் எலக்ட்ரானின் பாதையானது n is equal to ஒன்று என குறிக்கப்படுகிறது. N is equal to ஒன்னாக உள்ள போது அந்த ஆற்றல் பாதையினுடைய குறியீடாக கேபிட்டல் K பயன்படுத்தப்படுகிறது. ஆக முதன்மை குவாண்டம் எண் என்பது ஸ்மால் n. இவைகள் ஒன்று, இரண்டு, மூன்று என்று இருக்கும். ஒன்று n is equal to ஒன்னாக உள்ள போது இருக்கின்ற அந்த எலக்ட்ரானுடைய பாதையானது K என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. N is equal to ரெண்டாக உள்ள போது இரண்டாவது ஆற்றல் மட்டத்தை அல்லது ஆர்பிட்டை அல்லது ஆர்பிட்டாலை K என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. N is equal to மூணாக உள்ள போது மூன்றாவதாக இருக்கின்ற அந்த ஆற்றல் மட்டத்தை M என்று குறிக்கப்படுகிறது. N is equal to நாலாக உள்ள போது அந்த எலக்ட்ரானுடைய பாதையானது N என குறிக்கப்படுகிறது. N is equal to ஐந்து என்றால் அது O என்ற பாதையை குறிக்கும். எனவே முதன்மை குவாண்டம் எண் N இன் மதிப்புகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ரெண்டு. ஒரு குறிப்பிட்ட கூட்டில் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையினை டூ என் ஸ்கொயர் என்ற வாய்ப்பாட்டின் மூலம் பெறலாம். இங்கே கூடு என்பது இந்த எலக்ட்ரான்கள் சுற்றி வருகின்ற ஆற்றல் மட்டத்தை குறிக்கிறது. K, L, M, N ஆகிய ஆற்றல் மட்டங்களில் ஒவ்வொரு ஆற்றல் மட்டங்களிலும் அதிகபட்சமாக இருக்க வேண்டிய எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை கண்டறிவதற்கான வாய்ப்பாடு டூ என் ஸ்கொயர். இந்த வாய்ப்பாட்டில் n என்பது முதன்மை குவாண்டம் எண். N is equal to ஒன்னாக உள்ள போது அது K ஆர்பிட்டாலையும், n is equal to ரெண்டாக உள்ள போது அது L ஆர்பிட்டாலையும், n is equal to மூணாக உள்ள போது அது M ஆர்பிட்டாலையும், n is equal to நாலாக உள்ள போது N ஆர்பிட்டாலையும் குறிக்கும். K ஆற்றல் மட்டத்தில் காணும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. K ஆற்றல் மட்டம் என்பது முதலாவது எலக்ட்ரானுடைய பாதையை குறிக்கிறது. இதனுடைய முதன்மை குவாண்டம் எண்ணானது ஒன்று. எனவே ஆர்பிட்டாலில் காணும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கான வாய்ப்பாடு டூ என் ஸ்கொயர். இங்கு n என்பது ஒன்று, எனவே டூ இன்டு ஒன் ஸ்கொயர். ஆக கே ஆற்றல் மட்டத்தில் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ரெண்டு. அதே சமயத்தில் எல் ஆற்றல் மட்டத்தில் காணும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை காணும் வாய்ப்பாடானது டூ என் ஸ்கொயர். இங்கு n என்பது இரண்டு, எனவே two into two square is equal to two into four is equal to eight. ஆக எல் ஆற்றல் மட்டத்தில் காணும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எட்டு ஆகும். மூன்றாவதாக இருக்கின்ற எம் ஆற்றல் மட்டத்தில் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையாகும். அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை காண்பதற்கான வாய்ப்பாடு டூ என் ஸ்கொயர். எம் ஆற்றல் மட்டத்தினுடைய முதன்மை குவாண்டம் எண் மூன்று, எனவே two into three square is equal to two into nine. Therefore M ஆற்றல் மட்டத்தில் காணும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பதினெட்டு ஆகும். என் ஆற்றல் மட்டம் என்பது நான்காவது இருக்கின்ற எலக்ட்ரானின் பாதையை குறிக்கிறது. என் ஆற்றல் மட்டத்தின் முதன்மை குவாண்டம் எண்ணானது நான்கு, எனவே n is equal to நாலாக உள்ள போது two into four square is equal to two into sixteen. Therefore N ஆற்றல் மட்டத்தில் அதிகபட்சமாக உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, என் ஆனது எலக்ட்ரானின் ஆற்றல் மதிப்பினை தருகிறது. ஆக ஒவ்வொரு ஆற்றல் மட்டத்திலும் இருக்கின்ற எலக்ட்ரான்களுக்கு ஒரே மாதிரியான ஆற்றலை பெற்றிருக்காது. எனவே ஒவ்வொரு ஆற்றல் மட்டத்திலும் உள்ள எலக்ட்ரான்களின் ஆற்றலை கண்டறிவதற்கான வாய்ப்பாடானது E N is equal to minus ஆயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு புள்ளி எட்டு Z square by N square. இந்த ஆற்றலினுடைய மதிப்பானது கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது. இங்கு Z என்பது அணு எண், N என்பது முதன்மை குவாண்டம் எண். எந்த ஆற்றல் மட்டத்தினுடைய எலக்ட்ரானினுடைய ஆற்றலை அறிய விரும்புகின்றோமோ அந்த ஆற்றல் மட்டத்தினுடைய முதன்மை குவாண்டம் எண்ணை இங்கு பிரதியிட வேண்டும். அடுத்து அணுக்கருவின் மையத்திலிருந்து எலக்ட்ரான் அமைந்துள்ள பாதையினுடைய தூரமானது R N is equal to zero point five two nine n square by Z என்ற வாய்ப்பாட்டின் மூலம் அறிய முடியும். இங்கு n என்பது முதன்மை குவாண்டம் எண், Z என்பது அணு எண். இந்த தூரமானது ஆங்ஸ்ட்ரோம் என்ற அலகில் குறிக்கப்படுகிறது. கோண உந்த குவாண்டம் எண் ஸ்மால் எல் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சென்ற வீடியோவிலே குவாண்டம் எண்கள்னா என்ன, முதன்மை குவாண்டம் எண் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோவிலே அதை தொடர்ந்து கோண உந்த குவாண்டம் எண் எல்லை பார்ப்போம். இது எல் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. இந்த குவாண்டம் எண்ணானது முதன்மை குவாண்டம் எண்ணை பொறுத்து அமைவதனால இந்த குவாண்டம் எண்ணை துணை குவாண்டம் எண் என்றும் அழைக்கலாம். L இன் மதிப்புகள் கோண உந்த குவாண்டம் எண் L இனுடைய மதிப்புகளானது முதன்மை குவாண்டம் எண்ணை பொறுத்து அமைகிறது. அதாவது ஜீரோ முதல் n minus one. இங்கு n என்பது முதன்மை குவாண்டம் எண். அது முதன்மை குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு ஒன்றாக உள்ள போது L இன் மதிப்பு ஜீரோ முதல் n க்கு பதிலாக ஒன்று பிரதியிடவும் ஒன்று மைனஸ் ஒன்று is equal to zero. N is equal to ஒன்னாக உள்ள போது L இனுடைய மதிப்பு ஜீரோ. அடுத்தது n இனுடைய மதிப்பு இரண்டாக உள்ள போது L இனுடைய மதிப்பு ஜீரோ முதல் இரண்டு மைனஸ் ஒன்று, எனவே ஒன்று. ஆக இரண்டு மதிப்புகளை அது பெற்றிருக்கும். அவை ஜீரோ கமா ஒன்று. முதன்மை குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு மூன்றாக உள்ள போது L இனுடைய மதிப்புகள் ஜீரோ முதல் n க்கு பதிலாக மூன்று பிரதியிடவும் மூன்று மைனஸ் ஒன்று is equal to இரண்டு, எனவே ஜீரோ ஒன்று இரண்டு. ஆக மூன்று மதிப்புகளை பெற்றிருக்கும். N is equal to நாலாக உள்ள போது L இனுடைய மதிப்புகள் ஜீரோ முதல் நாலு மைனஸ் ஒன்று, ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று. கோண உந்த குவாண்டமானது முதன்மை குவாண்டம் எண்ணை பொறுத்து அமைகிறது. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, ஒவ்வொரு L மதிப்பும் ஒரு துணை கூட்டினை குறிக்கிறது. அதாவது sub shell or sub orbital. L is equal to zero, ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு ஆகியன முறையே S, P, D, F மற்றும் G ஆர்பிட்டால்களை குறிக்கின்றன. ஒரு துணைக்கூட்டில் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையினை two into two L plus one என்ற வாய்ப்பாட்டினை பயன்படுத்தி கணக்கிட முடியும். L உடைய மதிப்பு துணைக்கூடு தற்போதுதான் படித்தோம் அல்லவா? ஆக ஒவ்வொரு துணைக்கூட்டிலும் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களை காண்பதற்கான வாய்ப்பாடு two into two L plus one. L உடைய மதிப்பு ஜீரோவாக உள்ள போது அது குறிக்கின்ற துணைக்கூடானது எஸ் துணைக்கூடு அல்லது எஸ் ஆர்பிட்டால். இந்த எஸ் ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக இடம்பெறும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது L உடைய மதிப்பை மேற்கண்ட வாய்ப்பாட்டில் ஜீரோ என பிரதியிடும் பொழுது இரண்டு கிடைக்கும். ஆகவே எஸ் ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக இடம்பெறுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இரண்டு ஆகும். L உடைய மதிப்பு ஒன்று என இருக்கும் பொழுது அது குறிக்கின்ற துணைக்கூடானது P. P ஆர்பிட்டாலில் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது இந்த வாய்ப்பாட்டிலே L க்கு பதிலாக ஒன்று என பிரதியிடும் பொழுது ஆறு கிடைக்கிறது. எனவே P ஆர்பிட்டாலில் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஆறு ஆகும். L உடைய மதிப்பு இரண்டு என இருக்கும் பொழுது அது குறிக்கின்ற துணைக்கூடானது D. D ஆர்பிட்டாலில் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எல்லினுடைய மதிப்பை இரண்டு என பிரதியிட்டு சுருக்கும் பொழுது பத்து கிடைக்கிறது. எனவே டி ஆர்பிட்டாலில் பத்து எலக்ட்ரான்கள் அதிகபட்சமாக இடம்பெறும். எல்லினுடைய மதிப்பு மூன்று என உள்ளபோது அது குறிக்கின்ற ஆர்பிட்டாலானது எஃப். எஃப் துணைக்கூட்டில் வாய்ப்பாட்டில் எல்லுக்கு பதிலாக மூன்று என பிரதியிட்டு சுருக்கும் பொழுது பதினான்கு கிடைக்கின்றது. எனவே எஃப் ஆர்பிட்டாலில் இடம்பெறும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பதினான்கு ஆகும். எல்லினுடைய மதிப்பு நான்காக உள்ள போது அது குறிக்கின்ற ஆர்பிட்டாலானது ஜி. எல்லினுடைய மதிப்பாக நான்கை மேற்கண்ட வாய்ப்பாட்டில் பிரதியிட்டு சுருக்கும் பொழுது பதினெட்டு கிடைக்கிறது. ஜி ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக இடம்பெறுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது பதினெட்டு ஆகும். பாயிண்ட் நம்பர் போர், ஆர்பிட்டால் கோண உந்தத்தினை கணக்கிட இக்குவாண்டம் பயன்படுகிறது. எனவே தான் இந்த குவாண்டத்தை கோண உந்த குவாண்டம் எண் என அழைக்கிறார்கள். ஆர்பிட்டால் கோண உந்தம் காண்பதற்கான வாய்ப்பாடானது ஆர்பிட்டால் கோண உந்தம் is equal to root L into L plus one H by two pi. இந்த வாய்ப்பாட்டில் H என்பது பிளாங்க் மாறிலியை குறிக்கிறது. சில என்ட்ரன்ஸ் தேர்வுகளில் இந்த வாய்ப்பாட்டை H by two பைக்கு பதிலாக H cross எனவும் இருக்கும். H cross என்பது H by two பைக்கு சமம். எஸ் ஆர்பிட்டால் அதிகபட்சமாக இடம்பெறுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இரண்டு. பி ஆர்பிட்டால் அதிகபட்சமாக இடம்பெறுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஆறு. டி ஆர்பிட்டால் அதிகபட்சமாக இடம்பெறுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பத்து. இந்த ஆர்பிட்டால்களினுடைய எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை மனதில் கொண்டு இந்த படத்தை பாருங்கள். அணுவினுடைய எலக்ட்ரான் அமைப்பு. அணுவினுடைய மையப்பகுதியாக காணப்படுவது அணுக்கரு அல்லது நியூக்ளியஸ். அதை சுற்றி இருக்கின்ற முதலாவது எலக்ட்ரானுடைய பாதையானது n is equal to one, அதாவது K ஆற்றல் மட்டம். இந்த K ஆற்றல் மட்டத்திற்குள் அமைவதுதான் S orbital. இதில் இரண்டு எலக்ட்ரான்கள் காணப்படும். அடுத்தது இரண்டாவது ஆற்றல் மட்டத்தினுடைய முதன்மை குவாண்டம் எண் இரண்டு. இந்த ஆற்றல் மட்டமானது L என குறிக்கப்படும். இவற்றில் இரண்டு துணை ஆர்பிட்டால்கள் இருக்கும். ஒன்று S orbital, மற்றொன்று பி ஆர்பிட்டால். மூன்றாவது ஆற்றல் மட்டத்தினுடைய முதன்மை குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பு மூன்று. இது M என குறிக்கப்படுகிறது. இந்த ஆற்றல் மட்டத்தில் மூன்று துணை ஆர்பிட்டால்கள் அமையும். அவைகள் S, P, D. அடுத்தது நான்காவது ஆற்றல் மட்டம். அதனுடைய முதன்மை குவாண்டம் எண் ஆனது நான்கு. அந்த ஆற்றல் மட்டமானது N என குறிக்கப்படும். இதில் நான்கு துணை ஆர்பிட்டால்கள் இருக்கும். ஒன்று S orbital, இரண்டு பி ஆர்பிட்டால், மூன்று டி ஆர்பிட்டால், நான்கு எஃப் ஆர்பிட்டால். ஆக துணை ஆர்பிட்டால்கள் என்பவை ஆற்றல் மட்டங்களுக்குள் இருக்கின்றது என்பதை தற்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த அட்டவணையானது முதன்மை குவாண்டம் எண் மற்றும் கோண உந்த குவாண்டம் எண்ணினுடைய தொகுப்பு. குவாண்டம் எண்களில் மூன்றாவதாக இருக்கின்ற காந்த குவாண்டம் எண், அதாவது மேக்னெட்டிக் குவாண்டம் நம்பர் எம்எல்ஐ பற்றி பார்ப்போம். காந்த குவாண்டம் எண் அணுவில் எலக்ட்ரான்களின் இருப்பிடத்தை, அதனுடைய ஆற்றலை அறிய உதவுவது குவாண்டம் எண்கள் என நாம் அறிந்தோம். அதில் சென்ற வீடியோவிலே முதன்மை குவாண்டம் எண் மற்றும் கோண உந்த குவாண்டத்தை கற்றோம். இந்த வீடியோவிலே மூன்றாவது குவாண்டம் எண்ணான காந்த குவாண்டம் எண்ணை பற்றி பார்ப்போம். இது எம் எல் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. இக்குவாண்டம் எண்ணுடைய மதிப்பானது மைனஸ் எல் முதல் பூஜ்ஜியத்தை கடந்து பிளஸ் எல் வரை அமையும். பாயிண்ட் நம்பர் ஒன், இது எம் எல் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. இந்த குவாண்டம் எண்ணினுடைய மதிப்புகளானது மைனஸ் எல் முதல் பூஜ்ஜியத்தை கடந்து பிளஸ் எல் வரை அமையும். கோண உந்த குவாண்டம் எல்லினுடைய மதிப்புகள் ஜீரோவாக உள்ள போது துணைக்கூடு அல்லது சப் ஆர்பிட்டாலானது எஸ் எனவும், எல்லினுடைய மதிப்பு ஒன்றாக உள்ள போது துணைக்கூடானது பி எனவும், எல்லினுடைய மதிப்பு இரண்டாக உள்ள போது துணைக்கூடானது டி எனவும், எல்லினுடைய மதிப்பு மூன்றாக உள்ள போது துணைக்கூடானது எஃப் எனவும் நாம் அறிந்ததுதான். இந்த துணைக்கூடுகளினுடைய திசையை கண்டறிய பயன்படக்கூடிய குவாண்டம் எண் தான் காந்த குவாண்டம் எண். காந்த குவாண்டம் எண்ணானது கோண உந்த குவாண்டத்தை பொறுத்து அமைவதனால்தான் காந்த குவாண்டம் எண்ணானது எம் எல் என குறிக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட எல் மதிப்பிற்குரிய எம் இன் வெவ்வேறு மதிப்புகளானது முப்பரிமாண வெளியில் ஆர்பிட்டால்களின் திசை அமைப்பினை குறிக்கிறது. ஒவ்வொரு ஆர்பிட்டாலினுடைய காந்த குவாண்டம் எண்ணினுடைய மதிப்பையும் அதனுடைய திசையையும் பார்க்கலாம். எல்லினுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக உள்ள போது துணைக்கூடானது எஸ் என நமக்கு தெரியும். காந்த குவாண்டமானது மைனஸ் எல் டு ஜீரோவை கடந்து பிளஸ் எல் வரை இருக்கும் அல்லவா? எனவே எல்லினுடைய மதிப்பை இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிடும் பொழுது ஜீரோ கிடைக்கிறது. ஆக எஸ் ஆர்பிட்டாலின் காந்த குவாண்டமானது பூஜ்ஜியம் என்ற மதிப்பை பெறுகிறது. எனவே எஸ் துணைக்கூடானது திசை நோக்கிய பண்பற்று காணப்படுகிறது. எஸ் துணைக்கூட்டில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. அந்த இரண்டு எலக்ட்ரான்களும் காந்த குவாண்டம் எண் ஜீரோ மதிப்புடைய திசை நோக்கிய பண்பற்ற அந்த ஆர்பிட்டாலில் இடம்பெறும். எல்லினுடைய மதிப்பு ஒன்றாக உள்ள போது துணைக்கூடானது பி. இந்த துணைக்கூட்டினுடைய காந்த குவாண்டம் எண் ஆனது minus L to zero to plus L என்ற வாய்ப்பாட்டில் எல்லினுடைய மதிப்பை புகுத்த மூன்று மதிப்புகள் கிடைக்கப் பெறுகிறது. அவை minus one, zero, plus one. எனவே பி துணைக்கூடு ஆனது மூன்று திசை நோக்குகளாக பிரிந்து காணப்படுகிறது. அவை P X, P Y, P Z. P ஆர்பிட்டாலில் ஆறு எலக்ட்ரான்கள் இடம்பெறும். அந்த ஆறு எலக்ட்ரான்களும் இந்த மூன்று திசை நோக்கி ஆர்பிட்டால்களில் இடம்பெறுகின்றன. எல்லினுடைய மதிப்பு இரண்டாக உள்ள போது டி துணைக்கூடு என அறியப்படுகிறது. டி துணைக்கூட்டினுடைய காந்த குவாண்டம் எண்ணினுடைய மதிப்புகளானது இந்த வாய்ப்பாட்டில் எல்லினுடைய மதிப்பை இரண்டு என பிரதியிடும் பொழுது மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, பிளஸ் ஒன்று, பிளஸ் ரெண்டு என ஐந்து மதிப்புகளை கொடுக்கிறது. ஐந்து மதிப்புகளும் ஐந்து திசை நோக்குகளாக காணப்படுகின்றன. அவை D X Y, D Y Z, D X Z, D X square minus Y square மற்றும் டி Z square. ஐந்து திசை நோக்கிய ஆர்பிட்டால்களில் டி ஆர்பிட்டாலில் உள்ள பத்து எலக்ட்ரான்களும் இடம்பெறுகிறது. எல்லினுடைய மதிப்பு மூன்றாக உள்ள போது துணைக்கூடானது F அறியப்படுகிறது. F துணைக்கூட்டினுடைய காந்த குவாண்டம் எண்களினுடைய மதிப்பானது எல்லினுடைய மதிப்பு மூன்றை இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிடும் பொழுது மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, பிளஸ் ஒன்று, பிளஸ் ரெண்டு, பிளஸ் மூன்று என ஏழு மதிப்புகளானது F ஆர்பிட்டாலுக்கு கிடைக்கிறது. ஆக ஏழு திசை நோக்கிய ஆர்பிட்டால்கள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த ஏழு திசை நோக்கிய ஆர்பிட்டால்களானது F Y three X square minus Y square, comma F Z X square minus Y square, comma F Y Z square, comma F X Z square, comma F X Y Z, comma F X X square minus three Y square, comma F Z cube. ஆக ஏழு திசை நோக்கிய ஆர்பிட்டால்களாக F ஆர்பிட்டால்கள் காணப்படுகின்றது. F ஆர்பிட்டால்களில் பதினான்கு எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த பதினான்கு எலக்ட்ரான்களும் இந்த ஏழு திசை நோக்கிய ஆர்பிட்டால்களில் இடம்பெறுகின்றன. பாயிண்ட் நம்பர் த்ரீ, காந்த புலத்தில் நிறமாலைகளானது பிரிகை அடைகிறது. அந்த பிரிகை அடையக்கூடிய நிகழ்ச்சியானது ஜீமன் விளைவு என அழைக்கப்படுகிறது. எனவே ஜீமன் விளைவானது காந்த குவாண்டம் எண்ணிற்கு ஆய்வு அடிப்படையிலான ஒரு சான்றாக அமைகிறது. நான்கு, குவாண்டம் எண் எல் ஆனது கோண உந்தத்தின் எண் மதிப்பினை தரும் அதே நேரத்தில் காந்த குவாண்டம் எண் எம் எல் ஆனது திசையினை தருகிறது. அதாவது ஆர்பிட்டால்களின் திசையினை தருகிறது.
தற்சுழற்சி குவாண்டம் எண் எம் எஸ், அதாவது ஸ்பின் குவாண்டம் நம்பரை பத்தி பார்ப்போம். தற்சுழற்சி குவாண்டம் எண் எம் எஸ் அணுக்கருவை சுற்றி வருகின்ற எலக்ட்ரான்களின் இருப்பிடம், ஆற்றல், தூரம் போன்றவற்றை குறிக்க பயன்படுகின்ற எண்கள் தான் குவாண்டம் எண்கள். குவாண்டம் எண்களில் முதன்மை குவாண்டம் எண், கோண உந்த குவாண்டம் எண், காந்த குவாண்டம் எண்களை முந்தைய வீடியோக்களிலே பார்த்தோம். இந்த வீடியோவிலே நான்காவது குவாண்டம் எண்ணான தற்சுழற்சி குவாண்டம் எண்ணை பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் ஒன், இக்குவாண்டம் எண் எலக்ட்ரான்களின் தற்சுழற்சியினை குறிப்பிடுகிறது. இது எம் எஸ் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் டூ, எலக்ட்ரான் ஆனது அணுவின் அணுக்கருவினை சுற்றி வருவதோடு இல்லாமல் தனக்குத்தானே சுழன்று வருகிறது. இதனை எலக்ட்ரான் ஆனது தனது சுய அச்சில் தனக்குத்தானே கடிகார முள் சுழலும் திசையிலோ
அதாவது கிளாக்வைஸ் டைரக்ஷன் சொல்லுவாங்க, அல்லது அதற்கு எதிர் திசையிலோ ஆன்டி கிளாக்வைஸ் சுழல்கிறது என குறிப்பிடுவது வழக்கம். இந்த சுழற்சியை பாருங்கள். அச்சில் எலக்ட்ரான் ஆனது இவ்வாறு சுழன்றால் அது கடிகார முள் சுழற்சி என கொள்ள வேண்டும். சம்டைம்ஸ் இது அப் ஸ்பின் சுழற்சி என்றும் அழைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் மற்றொரு எலக்ட்ரான் அச்சில் இவ்வாறு சுழலும் பொழுது அதை எதிர் கடிகார சுழற்சி என கொள்ள வேண்டும். டவுன் ஸ்பின் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். பாயிண்ட் நம்பர் த்ரீ, கடிகார முள் சுழலும் திசை அல்லது கடிகார முள் சுழல்வதற்கு எதிர் திசையில் எலக்ட்ரான்களின் தற்சுழற்சியினை பொறுத்து அதிகபட்சமாக இரண்டு மதிப்புகளை இக்குவாண்டம் எண் பெற வாய்ப்புள்ளது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், எம்எஸ் இன் மதிப்புகள், அதாவது ஸ்பின் குவாண்டம் நம்பரின் மதிப்புகள் ஒன்னு பிளஸ் ஆ கடிகார முள் சுழலும் திசையில் தன்னச்சில் சுழல்கின்ற எலக்ட்ரான், அதாவது அப்ஸ்பின் சுழற்சி எலக்ட்ரானானது பிளஸ் ஆஃப் என குறிக்கப்படுகிறது. மற்றும் கடிகார எதிர் சுழற்சி டவுன் ஸ்பின் எலக்ட்ரானுடைய மதிப்பு மைனஸ் ஆஃப் எனவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ஸ்பின் என்றால் ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான்களை இவ்வாறு எழுத வேண்டும். டவுன் ஸ்பின் என்றால் ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்களை இவ்வாறு எழுத வேண்டும். அப்ஸ்பின் எலக்ட்ரானின் மதிப்பானது பிளஸ் ஆஃப், டவுன் ஸ்பின் எலக்ட்ரானின் மதிப்பானது மைனஸ் ஆஃப். ஆக தற்சுழற்சி குவாண்டம் எண்ணை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்பிட்டாலினுடைய நான்கு வகையான குவாண்டம் எண்களை பயன்படுத்தி அந்த இரண்டு எலக்ட்ரான்களின் இருப்பிடத்தை நாம் காட்சிப்படுத்த முயற்சிப்போம். ஒன் எஸ் டூ, இதில் ஒன்று என்பது முதன்மை குவாண்டம் எண்ணை குறிக்கிறது. முதன்மை குவாண்டம் எண் ஒன்னாக உள்ள போது எல்லினுடைய மதிப்பானது பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் குறிப்பது எஸ் ஆர்பிட்டாலை. எல்லினுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக உள்ள போது காந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். எனவே திசை பண்பற்ற ஆர்பிட்டால் காணப்படும். அந்த திசை பண்பற்ற ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்களை நிரப்ப இயலும். ஒரு எலக்ட்ரான் அப் ஸ்பின், அதாவது பிளஸ் ஆஃப் மதிப்பையும் மற்றொரு எலக்ட்ரான் மைனஸ் ஆஃப் மதிப்பையும் பெற்றிருக்கும். இது அணுக்கரு n is equal to ஒன்னாக உள்ள போது முதலாவது வட்டப்பாதையானது கே ஆற்றல் மட்டத்தை குறிக்கிறது. கே ஆற்றல் மட்டத்தில் n is equal to ஒன்னாக உள்ள போது L is equal to zero, அது குறிப்பது S ஆர்பிட்டாலை. அந்த S ஆர்பிட்டாலை பொறுத்து காந்த குவாண்டத்தினுடைய மதிப்பு பூஜ்ஜியம். எனவே திசை நோக்கு பண்பற்ற ஆர்பிட்டாலை S orbital பெற்றுள்ளது. அந்த ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் இடம்பெறும். அதில் ஒன்று பிளஸ் ஆஃப் எலக்ட்ரான் எனவும் இன்னொன்று மைனஸ் ஆஃப் எலக்ட்ரான் எனவும் அமைகின்றன. அதாவது up spin electron, down spin electron. Up spin electron கடிகார முள் திசையில் தன்னச்சில் சுழலுகின்றது. அதே போல டவுன் ஸ்பின் எலக்ட்ரான் ஆனது தன் அச்சில் எதிர் கடிகார சுழற்சியினை பெற்றுள்ளது. இவை சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த ஆர்பிட்டால் ஆனது அணுக்கருவை சுற்றி வருகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.